அநீதிக்கு எதிராய் போராடுகின்ற, அநீதிக்கு எதிராய் போராடுகின்ற மாணவர்களோடு துணை நிற்போம், மாணவர்களோடு துணை நிற்போம்.
பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கே,
பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கே,
பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கே,
பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கே.
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
இனப்படுகொலை செய்யாதே,
இனப்படுகொலை செய்யாதே.
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
பெஞ்சமின் நெதன்யாகுவே,
பெஞ்சமின் நெதன்யாகுவே,
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே,
குழந்தைகள் பெண்களை கொல்லாதே,
குழந்தைகள் பெண்களை கொல்லாதே.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
போருக்கு எதிராய் போராடும்,
போருக்கு எதிராய் போராடும்
மாணவர்களோடு துணை நிற்போம்,
மாணவர்களோடு துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
போருக்கு எதிராய் போராடும்,
போருக்கு எதிராய் போராடும்
மாணவர்களோடு துணை நிற்போம்,
மாணவர்களோடு துணை நிற்போம்.
வேண்டாம், வேண்டாம், போர் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், போர் வேண்டாம்.
வேண்டும், வேண்டும், அமைதி வேண்டும்,
வேண்டும், வேண்டும், அமைதி வேண்டும்.
மிரட்டாதே, அச்சுறுத்தாதே,
மிரட்டாதே, அச்சுறுத்தாதே.
அமெரிக்க ஏகாதிபத்தியமே,
அமெரிக்க ஏகாதிபத்தியமே,
மிரட்டாதே, அச்சுறுத்தாதே,
மிரட்டாதே, அச்சுறுத்தாதே.
அமைதியான வழியினிலே,
அமைதியான வழியிலே
பல்கலைக்கழகத்தில் போராடும்,
பல்கலைக்கழகத்தில் போராடும்
மாணவர்களை மிரட்டாதே,
மாணவர்களை மிரட்டாதே.
போர் வேண்டாம் என்று சொல்லி,
போர் வேண்டாம் என்று சொல்லி
போராடும் மாணவர் மீது,
போராடும் மாணவர் மீது
வன்முறை வெறியாட்டத்தை,
வன்முறை வெறியாட்டத்தை
நடத்தாதே, நடத்தாதே,
நடத்தாதே, நடத்தாதே.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
பாலஸ்தீன மக்களுக்காக,
பாலஸ்தீன மக்களுக்காக
போராடுகின்ற மாணவர்களோடு,
போராடுகின்ற மாணவர்களோடு
மாணவர்களாகிய நாமும் நாமும்
மாணவர்களாகிய நாமும் நாமும்
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே,
போரை நிறுத்து, போரை நிறுத்து,
போரை நிறுத்து, போரை நிறுத்து.
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே.
குழந்தைகளை பெண்களை,
குழந்தைகளை பெண்களை
போர் என்ற பெயராலே,
போர் என்ற பெயராலே
இனப்படுகொலை செய்யாதே,
இனப்படுகொலை செய்யாதே.
ஜிந்தாபாத்.
SFI Zindabad.
SFI Zindabad.